பங்குடைமை தொடர்பாக 24ஆம் பிரிவு 42ஆம் பிரிவு அந்த ரெண்டு சட்டங்களை நல்லா பார்த்துக்கொள்ளணும். கேள்வி வாசிங்க இப்போ. பங்குடைமை ஒன்றின் நிதி கூற்றுகள் தொடர்பில் பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? சரியான கூற்று கேட்டுக்குது. ரைட். ஏ பாருங்க, பங்குடைமை ஒன்றின் இலாபமானது பங்காளர்களின் மூலதன வட்டி, சம்பளங்கள் மற்றும் இலாப பங்காக பகிர முடியும். லாப பகிர்வு அப்படின்னு சொன்னா லாப பகிர்வு கூட்டு செய்வோம். அதுல என்னெல்லாம் போடுவோம்? மூலதன வட்டி, சம்பளம் மற்றும் இலாப பங்கு ஆகிய மூன்றை கூட்டு லாப பகிர்வு கூட்டு செய்வோம். ரைட். அப்ப அந்த கூற்று ஏ கூற்று என்பது சரியான கூற்று. தானே சிம்பிளான ஒரு கூற்று. லாப பகிர்வு வந்து லாப பங்கு, மூலதன வட்டி, சம்பளம் ஆகிய மூன்றாக பகிரப்படும். பி கூற்றை பாருங்க, காசு பாய்ச்சல் கூற்றானது பங்குடைமைக்கென தயாரிக்கப்பட முடியாது. ஏ சரி, காசு பாய்ச்சல் கூற்று பங்குடைமைக்கு தயாரிக்க முடியாதா? உண்மையா? அது ஒரு பிழையான தகவல். காசு பாய்ச்சல் கூற்று பங்குடைமைக்கும் தயாரிக்க முடியும், தனி உடைமைக்கும் தயாரிக்க முடியும், லாப நோக்கமற்ற நிறுவனத்துக்கு தயாரிக்க முடியும். காசு பாய்ச்சல் கூற்று என்பது ஒரு நிதி கூற்று, அதை வந்து யார் வேணாலும் தயாரிக்கலாம். பங்குடைமை தயாரிக்க கூடாது அப்படின்ற ஒரு ரூல் இல்லை. எனவே பி கூற்று வந்து பிழையான கூற்று. சரியான கூற்று தான் கேட்டுக்குது. சிய பாருங்க, பங்குடைமை இலாபத்தை பகிர்ந்தளிக்கும் போது பங்காளர்களின் பொருள் பற்றுக்கள் சீராக்கப்படுதல் வேண்டும். அந்த கூற்று என்னத்தை குறிப்பிடுன்னு சொன்னா, உதாரணத்துக்கு 3 பங்காளர்கள் எக்ஸ் ஒய் ஜெட், ஒரு ஆளுக்கான இலாபம் 30,000, 60,000, 90,000 வச்சுக்கணும். லாப பங்கு பகிரப்படுகிறது. உதாரணத்துக்கு வை வந்து ஒரு 10,000 ரூபாய் பற்று எடுத்திருந்தா இவருக்குரிய லாபத்தை 50,000 அங்க குறைச்சி விடுது இல்லை. இவருக்கு கொடுக்க வேண்டிய லாபம் 60,000 நம்ம கொடுக்கணும். அந்த 10,000 நம்ம தனியா பற்றாக தான் காட்டுவோம். உங்களுக்கு வரவு பக்கம் பற்றாக போட்டு 10ன்னு காட்டுவோமே தவிர இவருக்குரிய லாபத்துல அதை குறைச்சி பதிவை காட்ட மாட்டோம். ரைட். அந்த கூட்டு தான் சொல்றோம். பங்குடைமை லாபத்தை பயன்படுத்தும் போது பங்காளர்களின் பொருட்பற்றுக்கள் சீராக்கப்படுதல் வேண்டும். சீராக்கப்படுதுன்னா என்ன சொல்ல முடியும்? 50ஆக்கி கொண்டு வருது. அப்படி கொடுக்கலாமா? அப்படி கொடுக்க முடியாது. சரியான லாபம் எவ்வளவோ அந்த லாபத்தை தான் பண்ணணும். பற்ற தனியாக காட்டணும். எனவே சி கூட்டு பிழையான கூற்று. டிஏ பாருங்க, பங்காளர்களால் வணிகத்துக்கு கொடுக்கப்பட்ட கடன்களின் மீதான வட்டியானது பங்குடைமையின் செலவு ஒன்றாக கருதப்படுகின்றது, இனங்காணப்படுகின்றது. பங்காளர்கள் மேலதிகமாக மூலதனம் இட்டால், அதாவது மேலதிக மூலதனம் சொல்லுவோம், அப்படி கடன் சொல்லுவோம். பங்காளர்கள் கடன் வழங்கியிருந்தால் அந்த கடனுக்கு 5% வட்டி வழங்கப்பட வேண்டும். அந்த வட்டி வந்து நிறுவனத்துடைய செலவாக தான் கருதப்படும். எனவே டி வந்து சரியான கூற்று. ஆன்சர் வந்து ஏடி ஆகியன மாத்திரம், ரெண்டாவது ஆன்சர். ஏடி ஆகியன மாத்திரம் ரெண்டாவது ஆன்சர்.
16வது, அதுவும் பங்குடைமை தொடர்பான கேள்விதான். பங்குடைமையுடைய பங்காளர்களுக்கு உரித்துடைய நன்மைகள் தொடர்பில் பின்வரும் கூற்றுக்களுள் எவை சரியானவை? பங்குடைமைகளின் பங்காளர்களுக்கு உரித்துடைய நன்மைகள் என்ன? நன்மதிப்பு, லாபம், மூலதன வட்டி, கடன் வட்டி, சம்பளம், இது போன்ற நன்மைகள் தொடர்பில் சரியான கூற்று கேட்டுக்குது. முதலாவது கூற்று பாருங்க. பங்காளர் ஒருவர் இளைப்பாறும் பொழுது அவர் பங்குடைமையின் பதிவு செய்யப்படாத சொத்துக்களில் இருந்தான நன்மையை இலாப பங்கு வீதாசாரத்தில் பெற்றுக்கொள்வார். பதிவு செய்யப்படாத நன்மை சொத்துக்களில், பதிவு செய்யப்படாத சொத்து, அதுக்கு பேர் தான் நன்மதிப்பு. எழுதுறாளுக்கு எழுதிக்கொள்ளும். நன்மதிப்பு ஒரு ஆள் விலகும் போதோ இணையும் போதோ நன்மதிப்பு சீராக நன்மதிப்பு ஏயான கூட்டு லாப பங்கு அடிப்படையில நன்மதிப்பை பகிர்ந்து கொடுப்போம். எனவே ஏ கூற்று சரியான கூற்று. பி பாருங்க, பங்குடைமை உடன்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருந்தால் மட்டும் பங்காளர் ஒருவரால் வழங்கப்பட்ட கடன் ஒன்றுக்கு வட்டி வழங்கப்பட முடியும். பங்குடைமை உடன்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருந்தால் மட்டும். 1890ஆம் ஆண்டு 24ஆம் பிரிவின்படி 5% அதுதான் ரூல்ஸ். எனவே உடன்பாட்டுல, அதாவது ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருந்தால் மட்டும்தான் வட்டி வழங்கணும்னு இல்லை. எனவே பி கூற்று வந்து பிழையான கூற்று. ஏ கூற்று சரியானது, பி கூற்று பிழையானது. உடன்பாட்டில் குறிப்பிட்டாலும் சரி, குறிப்பிடப்பட இல்லாட்டியும் சரி, மேலதிக மூலதனம், அதாவது கடன் வழங்கியிருந்தால், பங்குடைமைக்கு பங்காளர் கடன் வழங்கியிருந்தால் அவருக்கு வட்டி வழங்க வேண்டும். சி கூற்றை பாருங்க, பங்குடைமை உடன்பாட்டில் குறிப்பிடப்பட்டிராத பொழுது பங்குடைமை சட்டம் 24ஆம் பிரிவுக்கு அமைய பங்காளர்கள் சம்பளத்துக்கு உரித்துடையவர் அல்ல. நேரடியான ஒரு தகவல். 24ஆம் பிரிவின்படி பங்காளர்கள் சம்பளத்துக்கு உரித்தில்லை. சி கூற்று சரியான கூற்று. டி கூற்றை பாருங்க, பங்குடைமை உடன்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருப்பின் பங்காளர்கள் மூலதன வட்டிக்கு உரித்துடையவர். 24ஆம் பிரிவுல மூலதன வட்டி உரித்துடையவர் இல்ல. 24ஆம் பிரிவுல மூலதன வட்டி இல்லை. ஆனா நாங்க தகவல் தந்தீங்க, பங்குடைமை உடன்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருப்பின் பங்காளர்கள் மூலதன வட்டிக்கு உரித்துடையவர். எனவே டி கூற்றும் சரியான கூற்று. ஆன்சர் வந்து நாலாவது ஆன்சர் ACD. சரியான கூற்றுகள் கேட்டுக்குது ACD.
17வது கேள்வி, LKS 1 நிதி கூற்றுக்களை சமர்ப்பித்தலின் பிரகாரம் பின்வரும் கூற்றுக்களில் எது சரியானது? LKS 1 படி சரியான கூற்று. கூற்று பாருங்க. நிறுவனம் ஒன்று அதன் அனைத்து நிதி கூற்றுகளையும் அட்டுரு அடிப்படையில் தயாரித்தல் வேண்டும். அப்புறம் தான் சொல்றேன், நிறுவனத்துல வருமான கூற்று, நிதி நிலைமை கூற்று மற்றும் உரிமையாண்மை மாற்றல் கூற்று அட்டுரு அடிப்படை. வருமான கூற்று, நிதி நிலைமை கூற்று, உரிமை மாற்றல் கூற்று. அட்டுரு அடிப்படை. காசு பாய்ச்சல் கூற்று காசு அடிப்படை. ரைட்டா? காசு பாய்ச்சல் கூற்று காசு அடிப்படை தான் LKS 1 படி. அப்ப ஏ கூற்றுல தந்திக்கிற நிறுவனம் ஒன்று அனைத்து நிதி கூட்டுகளையும் அட்டுரு அடிப்படை, அனைத்து அட்டுரு அடிப்படையில் இல்லை. காசு பாய்ச்சல் கூற்று காசு அடிப்படை. எனவே முதலாவது ஏ கூற்று பிழையான கூற்று. ஏ கூற்று பிழையான கூற்று. பி கூற்று பாருங்க, நிறுவனம் ஒன்றின் நிதி கூற்றுக்களை தயார் செய்யும் பொழுது வேறொரு நியமத்தால் அனுமதிக்கப்பட்டிருந்தால் அன்றி சொத்துக்களையும் பொறுப்புகளையும் எதிரீடு செய்யக்கூடாது. எதிரீடு செய்யக்கூடாது. அதாவது இப்ப உதாரணத்துக்கு கடன் பட்டோர் கடன் கொடுத்தோர் நம்ம எதிரீடு செய்வோம் தெரியும் தானே. கடன் பட்டோர்கிட்ட ஒரு வருமாதி வரும் மிக்கும், அதே மாதிரி கடன் கொடுத்தோருக்கு ஒரு செலுத்த வேண்டிய ஒரு தொகையும் இருக்கும். ரெண்டுமே ஒரே நபராக இருந்தா நம்ம எதிரீடு செய்வோம். இந்த எதிரீடு எல்லா சந்தர்ப்பங்களையும் செய்யக்கூடாது. அதாவது LKS நியமத்தால அனுமதிக்கப்பட்டிருந்தால் அன்றி எல்லா நேரத்திலும் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு வங்கியில பணம் ஈக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. வங்கியில காசு கரண்ட் அக்கௌண்ட்ல நடைமுறை கணக்குல பணம் ஈக்குது. அதே மாதிரி நடைமுறை கணக்குல மேலதிக பற்றும் இருக்குது. இங்க 1,00,000 ரூபாய் வச்சுக்கொள்ளுங்க. மேலதிகப்பட்டு ஒரு 50,000 ரூபாய் வச்சுக்கொள்ளுங்க.
இப்போ நம்ம என்ன செய்யறது? 1,50,000 அங்க செலுத்த வேண்டும் தானே, வங்கிக்கு தானே செலுத்த போறோம். எனவே 50,000 கழிச்சு விட்டு நிதி நிலைமை கூட்டுல காசுன்னு போட்டு 50,000 காட்டுறதில்லை. பாருங்களா, வங்கியில 1,00,000 இருக்குன்னு சொன்னா அதை நாம பெறுமதியை காட்டணும். மேலதிகப்பட்டு 50,000 இருக்குன்னு சொன்னா அதை தனியாக காட்டணும். ரெண்டையும் எதிரீடு செஞ்சு விட்டு மீதி ஆகிக்கிற பணம் 50,000 தான் அப்படி சொல்லி நிதி நிலைமைக்குள்ள காட்டக்கூடாது. அதுதான் அந்த பி கூட்டுல சொல்ல வரோம். எனவே பி கூற்று சரியான கூற்று, எதிரீடு செய்யக்கூடாது. நியமத்தால் அனுமதிக்கப்படாட்டி எதிரீடு செய்யக்கூடாது. சி கூற்று பாருங்க. நிறுவனம் ஒன்று நிதி கூற்றுக்களின் தொகுதியில் உள்ள எல்லா நிதி கூற்றுகளையும் சம அளவு முக்கியத்துடன் சமர்ப்பித்தல் வேண்டும். அது சரியான கூற்று. 5 நிதி கூற்றுக்கள் இருக்குது. வருமான கூற்று, நிதி நிலைமை கூற்று, உரிமை மாற்றல் கூற்று, காசு பாய்ச்சல் கூற்று, கணக்கீட்டு கொள்கைகளும் குறிப்புகளும். அனைத்து நிதி கூற்றுகளையுமே ஒரே செலவு சம அளவு முக்கியத்தோட தயாரித்தல் வேண்டும். சி கூற்று சரியான கூற்று. ஆன்சர் வந்து ஐந்தாவது ஆன்சர். 17க்கு ஐந்தாவது ஆன்சர் பிசி. 18வது கேள்வி பாருங்க. 18வது கேள்வி நேரடியாக வாசிப்பாங்க. LKS 2 இருப்புக்களின்படி 31/3/2022 உள்ளவாறான மேலாடைகள் இருப்பின் கிரயம். இருப்பின் கிரயம் கேட்டுக்குது. LKS 2இன் படி. LKS 2இன் படி இருப்பின் கிரயம் 3 வகைப்படும். இருப்பின் கிரயம் 3 வகைப்படும். கொள்வனவு கிரயம், மாற்றல் கிரயம், ஏனைய கிரயம். LKS 2இன் படி கிரயம் இருப்பின் கிரயம் 3 வகைப்படும். கொள்வனவு கிரயம், மாற்றல் கிரயம், ஏனைய கிரயம். கொள்வனவு கிரயம் என்று சொன்னா அந்த பொருளை கொள்வனவு செய்வது தொடர்பான செலவுகள், உட்சுமை கூலி, கப்பல் கட்டணங்கள் போன்ற செலவுகள். மாற்றல் கிரயம் என்று சொன்னா மூலப்பொருளை முடிவு பொருளாக மாற்றுவதற்கு ஏற்பட்ட செலவு. மூலப்பொருளை முடிவு பொருளாக்குறதுக்கு ஏற்பட்ட செலவு.
ஏனைய கிரயம்னு சொன்னா விற்பனைக்கு தயார் செய்யறதுக்கு ஏற்பட்ட செலவு. அதாவது விற்பனைக்கு தயார் செய்வதற்கு ஏற்பட்ட செலவு. வரைவிலக்கணம் வந்து தற்போதைய நிலைமைக்கும் தற்போதைய இடத்திற்கும் கொண்டு வருவதற்கு ஏற்பட்ட செலவு, அதாவது பொதியிடல் செலவு போன்ற செலவோட சொல்றது. களஞ்சியப்படுத்தல் செலவு இந்த இதுக்குள்ளயுமே வருது. களஞ்சியப்படுத்தல் செலவு வேற வருமான கூட்டுல கட்டுது, அது வந்து இருப்பின் கிரயமாக கருதப்பட மாட்டது. சரி, இப்ப கேள்வியை பாருங்க. ஆடை ஏற்றுமதி கம்பெனி ஒன்றில் 2022 மார்ச் மாதத்தில் ஏற்பட்ட மேலாடைகளுக்கான கட்டளை ஒன்றுக்கான உற்பத்தி கிரயத்துடன் தொடர்புடைய தகவல்கள் கீழே தரப்பட்டுள்ளன. மேலதிக தகவல் என்னவாக, 2022 மார்ச் மாதத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட மேலாடைகள் முழுவதும் 31/3/2022 உள்ளவாறான இருப்பாக காணப்பட்டது. உற்பத்தி செஞ்ச எல்லாமே இறுதி இருப்பாக காணப்படுது. இம்மேலாடைகளுக்கு ஏற்பட்ட களஞ்சியப்படுத்தல் கிரயம் ரூபாய் 2,50,000. 1/3/2022 31/3/2022 மூலப்பொருட்கள் இருப்புக்கள் மற்றும் குறைவேல் இருப்புகள் எதுவும் இல்லை. அதாவது ஆரம்ப இருப்போ இறுதி இருப்போ இல்லையா, குறைவேல இருப்பும் இல்லையா. ரைட், இப்போ பாருங்க, மூலப்பொருள் கொள்வனவு நம்ம கிரயத்தை பார்க்க போறோம். எனவே கொள்வனவு கிரயத்தை பார்க்கணும், மாற்றல் கிரயத்தை பார்க்கணும், ஏனைய கிரயம் அந்த ஏனைய கிரயத்தை பார்க்கணும். கொள்வனவு கிரயம் எத்தனை? மூலப்பொருள் கொள்வனவு 1680. அதே மாதிரி மூலப்பொருள் உட்காவுகை, உட்காவுகைன்னு சொன்னா உற்றுமை குழுகிதான் உட்காவுகைன்னு எத்தனை? 600. களஞ்சியத்தில் ஏற்பட்ட தீ காரணமாக அழிவடைந்த மூலப்பொருள் கிரயம். மூலப்பொருள் அழிவடைஞ்சா அதை நம்ம இருப்பிட கிரயமா காட்டுவோமா? இருப்பிட கிரயமா நம்ம காட்ட முடியுமே? மூலப்பொருள் அழிவடைஞ்சா அது இருப்பு கிரயத்திலிருந்து கணிச்சிடணும். எனவே அழிவடைந்த இருப்பு, அந்த மூலப்பொருள் அழிவடைஞ்சிச்சு, அதை நம்ம இருப்பாக காட்டக்கூடாது. அழிவடைந்த இருப்பு எத்தனை? 380. நேர் ஊழியம். நேர் மூலப்பொருள் கிரயம் கேட்டோம்னா என்ன இது உற்பத்தி கிரயம் மாதிரி நேர் ஊழியம்லாம் தந்திக்குது, இது எப்படி பாக்குறது அப்படின்னு யோசிக்க கூடாது. LKS 2 படி இருப்பின் கிரயம் கிடைக்குது. LKS 2 படி என்ன? மூலப்பொருளை முடிவு பொருளா மாற்றும்போது ஏற்பட்ட செலவும் இருப்பிட கிரயமாக தான் கருதப்படும். எனவே நேர் ஊழியம் என்பது ஒரு இருப்பு கிரயம் 1200. அதே மாதிரி மேலாடைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட உற்பத்தி மேந்தலை, திருப்பி யோசிக்க கூடாது உற்பத்தி கிரைய கூட்டா செய்யறோம் அப்படின்னு. உற்பத்தி கிரைய கூட்டுல LKS 2 படி செய்யறது மாற்றல் கிரயத்துக்குள்ள வரும். மாற்றல் கிரயத்துக்குள்ள உற்பத்தி மேந்தலையும் இருப்பிட கிரயமாக கருதப்படும். உற்பத்தி மேந்தலை.
டோட்டல் பண்ணினாதான் எல்கேஎஸ் 2இன் படி இருப்பின் கிரயம் வரும். இந்த இடத்துல களஞ்சியப்படுத்தல் கிரயம் எதுக்குலையுமே வராது, வருமான கூட்டுக்கு தான் அது போகும். எனவே களஞ்சியப்படுத்தல் கிரயத்தை எதுலையுமே வராது. ஆன்சர் வரும் 4000. எல்கேஎஸ் 2இன் படி இருப்பின் கிரயம். எழுதுனா எழுதிக்கொள்ளும். 19வது கேள்வி. எல்கேஎஸ் 7இன் படி காசுப்பாய்ச்சல் கூற்றின்படி பின்வரும் விடயங்களுள் எது அல்லது எவை நிறுவனம் ஒன்றின் முதலீட்டு நடவடிக்கைகளில் இருந்தான காசு பாய்ச்சல்களாக வகைப்படுத்தப்படும்? எல்கேஎஸ் 7இன் படி, எல்கேஎஸ் 7இன் படி நடவடிக்கைகள் மூன்றாக வகைப்படுத்தப்படும். செயற்பாட்டு நடவடிக்கை, முதலீட்டு நடவடிக்கை, நிதியீட்டல் நடவடிக்கை. ரைட். இது எப்படி நோட்ஸ் நீங்க பாடமாக்கிய வேலையில இது நீங்க விளங்கி வச்சுக்கொண்டா சரி, லேசா செய்யலாம். அதாவது இப்ப செயற்பாடு நடவடிக்கைன்னு சொன்னா வணிகத்தில அன்றாட செயற்பாடு, வணிகத்தில அன்றாட நடவடிக்கைகள் தான் செயற்பாட்டு நடவடிக்கை. அதாவது விற்பனை, கொள்வனவு, கடன் கொடுத்தவர்கள் பணம் செலுத்துறது, கடன் பட்டவருடைய பணம் பெற்றுக்கொள்வது போன்ற அன்றாட நடவடிக்கை. முதலீட்டு நடவடிக்கைன்னு சொன்னா வருமானத்தை உழைக்கிறதுக்காக முதலீடு செய்யறது, முதலீடு செய்யறது வருமானத்தை உழைக்கிறதுக்காக, அல்லது முதலீடு விற்பனை செய்யறது. இது ரெண்டு தான் முதலீட்டு நடவடிக்கை. முதலீடுறது அல்லது அந்த முதலீட்டு விற்பனை செய்யறது, இது தொடர்பான நடவடிக்கைகள் முதலீட்டு நடவடிக்கை. அதுக்கு மெயினா வருமானத்தை உழைக்கக்கூடிய முதலீடுகள் அல்லது அந்த வருமானத்தை உழைக்கக்கூடிய முதலீடுகளை விற்பனை செய்யறது, இது ரெண்டுமே முதலீட்டு நடவடிக்கை. நிதியீட்டல் நடவடிக்கைனா கடன் மற்றும் உரிமை மூலதனத்துல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள். அதாவது கடன் ஒண்ணு பெற்றுக்கொள்வது, பங்காளர்கள் பங்கு வழங்கி பணத்தை பெற்றுக்கொள்வது, பங்கு லாபம் செலுத்துறது, கடனை திருப்பி செலுத்துறது, இந்த மாதிரி கடன் மற்றும் உரிமையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கடன் மூலதனம் மற்றும் உரிமை மூலதனத்துல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் நிதியீட்டல் நடவடிக்கைன்னு சொல்றது. இப்ப கேட்டீங்க காசு பாய்ச்சல் கூட்டின்படி முதலீட்டு நடவடிக்கை கேட்டீங்க. கூட்டுக்குள்ள வாசிங்க. இப்போ ஏனைய கம்பெனிகளின் சாதாரண பங்குகளை கொள்வனவு செய்வதற்கு செலுத்திய காசு. ஏனைய பங்குகளை கொள்வனவு செய்யறதுக்கு செலுத்திய காசாம். ஏனைய பங்குகளை கொள்வனவு செஞ்சா அது ஒரு முதலீடு, அதாவது வருமானத்தை உழைத்து கொள்றதுக்கான ஒரு முதலீடு. பங்குகள் என்று கண்டோடனே நீங்க நிதியற்ற நடவடிக்கை போகக்கூடாது, ஏன்னா பங்கு வழங்கி காசு பெறுறது அப்படின்னு ஒழுங்கா பாருங்க. ஏனைய கம்பெனிகளில் அதாவது வருமானத்தை பெற்றுக் கொள்வதற்காக. எனவே ஏ கூற்று வந்து ஒரு முதலீட்டு நடவடிக்கை. பி கூற்றுல பாருங்க, ஒரு வருட முதிர்வு காலத்தையுடைய